மக்களை, back to my channel stylish vlogger. இன்றைக்கி நம்ம நம்ம இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம உடுமலைப்பேட்டை டு munnar போகக்கூடிய அந்த ஒரு ரோடு கட்டி நிற்கிறவங்க மக்களை. பட் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு vlog தான் நமக்கு இன்றைக்கி எடுக்க போகிறோங்க மக்களே. ஸோ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா குட்டி காஷ்மீர் சொல்லக்கூடிய kanthalloor நோக்கி தான் மக்கள் travel பண்ண போக போகிறோம் மக்களே. ஜஸ்ட் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் டே ட்ரிப்பாக தான் இந்த ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் மக்களே. ஸோ நான் தான் பஸ்ஸில் ஃபஸ்ட்டு போகலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அதாவது உடுமலைப்பேட்டை டு kanthalloorக்கு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் பிளான் பண்ணது. ஸோ பார்த்தா அதுக்கப்புறம் பைக்கில் போயிடலாம் அப்படி அது ஒரு பிளான் பண்ணுங்க. ஏன்னா வந்துட்டு நமக்கு இது பக்கம் தாங்க, அதுக்கு கிட்டத்தட்ட kanthalloorங்க. அதனால் பைக்கில் போகலான்னு சடனாக பிளான் பண்ணியாச்சு மக்களே. ஸோ அதனால் பைக்கில் travel பண்ணி நம்ம kanthalloor போக போகிறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குது மக்களே. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க அப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா அடிமலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் மக்களே. பட் munnar பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு கிலோமீட்டர் மக்களே. பட் mariyoor பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க அங்கே இருந்துங்க. பட் இங்கே நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் போனால் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்கு மக்களே. இப்போ தான் தமிழ்நாடு செக் போஸ்ட் தான். இது தாண்டி இருக்க பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு செக் போஸ்ட் இருக்குங்க. அது தாண்டதுக்கப்புறம் நம்ம நேராக நீங்கள் காட் செக்ஷன் ரோடு ரோடு தாங்க அப்படியே. ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஜாலியாக அந்த பைக்கில் நம்ம travel பண்ணி போக போகிறோம் மக்களே. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் போக டீட்டெயிலாக சொல்கிறாங்க எல்லாமேங்க.
அதாவது இந்த ரூட்டில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டு பெட்ரோல் பங்க் இதுதாங்க. இதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் mariyoor பண்ணாங்க பெட்ரோல் பங்க்குங்க.
ஸோ இந்த செக் போஸ்ட் அடுத்தது நமக்கு நமக்கு இன்னொரு ஒரு செக் போஸ்ட் இருக்குது மக்களே. ஸோ இதாங்க லாஸ்ட்டுங்க. பட் இங்கே வந்து உங்களுக்கு இங்கே தான் கடைகள் இருக்குது மக்களே. பட் ஏதாவது டீ காஃபி சாப்பிட இங்கே சாப்பிட்டு வந்தாங்க மக்களே. ஆனால் வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்கள் mariyoor வரைக்கும் எந்த ஒரு கடைகளும் இருக்காது இருக்காதுங்க. பட் இதான் ஸோ இதாங்க செகண்ட் செக் போஸ்ட்டுங்க. பட் நம்ம தமிழ்நாடு.
ஸோ நம்ம பார்த்து செக் போஸ்ட் தாண்டியாச்சுங்க. இந்த செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பைக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதே உங்களுக்கு காராக இருந்தால் ஒரு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி கார் ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த ரோடு ரோடு பற்றி உங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. பட் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா யானை நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்க இருக்கக்கூடிய ஒரு இடங்க. அதனால் வந்து ஈவினிங் மேலே உங்களுக்கு இந்த செக் போஸ்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க மக்களே. பட் அதாவது பைக்கு ஸ்பெஷல் அது அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பெரிய வண்டியில் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ஈவினிங் மேலே தாங்க இந்த நிறைய யானைகள் பார்த்தா உங்களுக்கு ரோட்டு வரவே பக்கம் பக்கம் வந்துருங்க. அதனால் வந்து பெருசாக இந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்க மக்களே. ஸோ அதை தான் நீங்கள் பிளான் பண்ணி வந்துக்குங்க.
ஸோ இந்த ரூட்டில் நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அமராவதி டேமோட view தெரியுங்க. பட் ஓரளவுக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ இப்போ வந்து தண்ணி பயங்கர ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா மான்சூன் ஸ்டார்ட் ஆகுதுனால மழை பயங்கர பெஞ்சு பார்த்தீங்கன்னா சும்மா கடல் மாதிரி பார்த்தீங்கன்னா காற்றடிக்குது மக்களே. பட் தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க டேமில். இங்கே போங்க. முதல் கொண்டை ஊசி வளைவு இதுதாங்க இந்த ரோட்டில் கூடிய முதல் கொண்டை ஊசி வளைவுங்க. கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு பெண்டு தாங்க மக்களே இந்த ஒரு ரோட்டில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இங்கே மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்துக்குங்க மக்களே. ஏன்னா வந்துட்டு ரோடு வந்து ரொம்ப சிறுசுங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ரிவர்ஸ் போய்ட்டு தாங்க மேலே ஏறுங்க. பட் நான் ரெண்டு மூணு டைம் இந்த ரூட்டில் பஸ்ஸில் வந்துருக்குங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சுங்க இந்த ரூட்டில் பஸ் ஏறும்போதுங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குங்க, த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நமக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. கொஞ்சம் திரும்ப நமக்கு சின்னார் செக் போஸ்ட் வந்து நமக்கு வந்துடுங்க. ஸோ ஆப்போசிட்டில் பஸ் வந்தாச்சுங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா சின்ன ரோடுங்க, அதனால். ஸோ நம்ம பார்த்தா சின்னார் செக் போஸ்ட் தாண்டியாச்சு மக்களே. ஏன்னா இங்கே பார்த்தா சின்னாரில் உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கட்டில் மாரியம்மன் கோயில் இங்கே தான் இருக்குங்க மக்களே. ஏன்னா அதுக்கு தமிழ்நாடு செக் செக் போஸ்ட் இதோட நமக்கு முடியுதுங்க. ஸோ இங்கே வந்து கேரளா செக் போஸ்ட் அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறோங்க. அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பக்கம் தான் கேரளா செக் போஸ்ட்டுங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, நம்ம வந்து கேரளா செக் போஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம் மக்களே. ஸோ இங்கே வந்து பைக்கர்ஸ்க்கு எதுவுமே கிடையாது மக்களே. டேரெக்டாக அப்படி ஒன்று உள்ளே பாலோ அலோவ் பண்ணிடுவாங்க மக்களே. இதே நீங்கள் காரில் வந்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் நீங்கள் தரமாக இருக்குங்க இங்கே.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு mariyoor பக்கம் வந்தாச்சு மக்களே. ஆனால் வந்துட்டு ஒரு சூப்பரான falls உங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இங்கே நிற்கிறோங்க. ஸோ பார்த்துட்ருக்கோம். பட் falls ரொம்ப தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. ஏன்னா வந்து மழைங்க இல்லைங்க, ஃபுல்லாக மழைங்க. மான்சூன் மான்சூன் ஸ்டார்ட் ஆகுனால சரியான மழைங்க கேரளா ஃபுல்லாங்க. அதனால வந்து ஃபுல்லாகவே தண்ணி பிச்சுட்டு போயிட்டுருக்குங்க. ஏன்னா வந்துட்டு இங்கே லைட்டாக கிளைமேட் கொஞ்சம் அப்படியே மழை வர மாதிரி தான் இருக்குங்க. பட் எப்போ மழை வரேன்னு தெரில, அது மாதிரி மழை வர மாதிரி கிளைமேட் இங்கே இருக்குது. ஸோ ஓகேங்க. பட் இங்கே அடுத்து நமக்கு mariyoor தாங்க. இப்போ mariyoor போய்ட்டு அப்படின்னு நம்ம கண்டினியூ பண்ணுறேங்க. ஸோ ஃபைனலி வந்து mariyoor வந்து ரீச் ஆயிடுச்சு மக்களே. பட் வரும்போது வியூஸ் எல்லாம் பார்த்துருவீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பட் ஒரு falls கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேங்க மக்களே. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க falls. பட் தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக போயிட்டுருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட் டைம் வந்து ரோடு ரொம்ப செம்ம குழியெல்லாம் இருந்துச்சுங்க. பட் இப்போ வந்து ரோடு சூப்பராக போட்டாங்க. பட் வண்டியெல்லாம் செம்மையாக ஓட்டிட்டு வரலாங்க. பட் பிரச்சனை இல்லைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக mariyoor ரீச் ஆயிருக்கும். பட் இங்கே சைட்டாக நீங்கள் போனீங்கன்னா அப்படியே நீங்கள் mariyoor பஸ் ஸ்டாண்ட் அதுக்கு மூணு நோக்கி ட்ராவல் பண்ணி போகலாம் மக்களே. பட் இப்போ போகிற போகிற ரோடு பார்த்தீங்கன்னா kanthalloor ரோடு மக்களே. இதான் kanthalloor ரோடுங்க. அதாவது நீங்கள் mariyoor முன்னாடி என்ட்ரன்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ரோடு கட்டாங்க மக்களே. இதான் மக்களே kanthalloor போகிற ரோடுங்க. பட் இங்கே ஜஸ்ட் ஒரு பதினாறு கிலோமீட்டர் காந்தலூருங்க. ஸோ போகிற வழியில் நமக்கு ஒரு falls இருக்குது மக்களே, irachiparawaterfalls. So அந்த ஒரு falls நம்ம விசிட் பண்ணிட்டு அப்படியே ஒரு பிளேஸை பார்த்துட்டு அப்படியே போகலாம் மக்களே. ஸோ பார்த்தீங்கன்னா சூடாக ஒரு டீ மட்டும் குடிச்சு நம்ம இங்கே வந்து இப்போ கிளம்பலாங்க. ஸோ வாங்க மக்களே. பட் வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போனீங்கன்னா mariyoor பஸ் ஸ்டாண்டு munnar மக்களே. சுத்தம் வந்த ரோடுங்க இப்போங்க. ஸோ இல்லை முன்னாடி இதில் இதில் கட்டாக உள்ளே போனால் kanthalloor போகிற ரோடுங்க. ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸ் கிட்டே இந்த ரோடு கட்டாங்க மக்களே. mariyoor முன்னாடியேங்க. ரோடு மட்டும் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் கிட்டே இந்த ரோடு உள்ள உங்களுக்கு தெரியுங்க. ஒரு டீ வாங்கியாச்சுங்க. ஸோ டீயை குடிச்சிட்டு அப்படிங்கிறது நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாங்க.
ஸோ ஸோ மக்களே வந்து நமக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் ஆயிடுச்சுங்க மக்களே. ஏன்னா பார்த்தீங்கன்னா falls தண்ணி ஃபுல்லாக போகணும்னு நினச்சி வந்தாங்க. வந்து அங்கெல்லாம் falls செம்ம ஃபுல்லாக தண்ணி தண்ணி போயிட்டு இருந்துச்சுங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே அளவுக்கு தான் இங்கேயும் falls தண்ணி தண்ணி ஃபுல்லாக போகணும்னு நினச்ச மக்களே. பட் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தா தண்ணியே இல்லை மக்களே. ரொம்ப பின்னாடி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் மக்களே. பட் பெருசாக தண்ணியே இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக போயிட்டு தெரியுதுங்க உங்களுக்கு. நான் எங்கே வந்து தண்ணியே இல்லைங்க, சரி ஏமாற்றம். பட் எங்கெல்லாம் மழை பெஞ்சு பயங்கர தண்ணி ஃபோர்ஸாக வருங்க இந்த falls இல்லைங்க. ஸோ ஓகே மக்களே, எப்படி பார்ப்போம். மக்கள் விட்டு யாருமே இல்லைங்க. பட் நிறைய பேர் இங்கே இருப்போம். எப்பவுமே வந்து ஃபுல்லாக தண்ணி இங்கே ஃபோர்ஸ் வரும்போது இப்படி இங்கே நிறைய பேர் வ- பார்க்க வருவாங்க மக்களே. பட் இங்கே தான் பெருசாக யாரும் இல்லைங்க, இப்போ கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. தெரியுதுங்களா? அப்படி பெருசாலாம் தண்ணியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நல்ல ஹைட்டுங்க நாங்கள் falls. பட் பட் இந்த falls க்கு வரணும் வர நினச்சாலும் போதும் போதுங்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் mariyoor வந்து ரீச் பண்ணால் போதும் மக்களே. பட் அங்கே ஆட்டோ டாக்ஸி பட் எல்லாமே இங்கே இங்கே வரும் மக்களே. பட் ஈஸியாக நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்துக்கலாம் மக்களே, நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா. ஸோ இதில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனால் kanthalloor போகலாம் மக்களே. பட் நான் வரும்போது ஒரு ரோடு பார்த்துருக்க மக்களே, அதுலேயும் ஸ்ட்ரைட்டாக பண்ணி kanthalloor போகலாம் மக்களே. பட் இது பக்கமாக பக்கமாக இந்த ரூட்டில் இதில் நான் போனது கிடையாதுங்க. அந்த அந்த ரூட்டில் நான் kanthalloor போயிருக்கேங்க. ஸோ இந்த falls க்கு நீங்கள் எப்படி வரணும் மக்கள், நான் சொல்கிற மக்களே நோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அதாவது நீங்கள் பஸ்ஸில் நீங்கள் வர வரீங்கன்னு நினச்சிங்கன்னா, அதாவது நீங்கள் உடுமல்பேட்டையிலேருந்து நீங்கள் kanthalloor போகணுங்க. பட் நிறைய ஆப்ஷன் இருக்குது மக்களே. அதாவது பட் உடுமல்பேட்டையிலேருந்து நீங்கள் kanthalloor இருக்குது. பட் ஜீப் ஃபெசிலிட்டி இருக்குது மக்களே, பஸ்ஸஸ் இருக்குது மக்களே. பட் பஸ்ஸஸ் எல்லாமே டைமிங் தான் மக்களே இருக்குங்க. பட் பஸ்ஸஸ் டைம்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட் கொடுக்க மக்களே. மக்கள் செக் பண்ணி பார்த்துக்க மக்களே. அதாவது நீங்கள் உடுமல்பேட்டையிலேருந்து mariyoor வந்து வந்து ரீச் பண்ணாலே போதுங்க. பட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kanthalloor நிறைய பஸ்ஸஸ் அவை அவைலபிலிட்டி இருக்குது மக்களே. அது மாதிரி உங்களுக்கு ஜீப் இருக்குது, ஆட்டோ டாக்ஸி நிறைய அவைலபிலிட்டி இருக்குங்க. பட் எந்த falls நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட்டோ ஜீப் வந்து வந்தால் மட்டும் தான் வரணுங்க. பட் பஸ்ஸஸ் இங்கே இங்கே உள்ளெல்லாம் வர வராதுங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் வரும்போது பார்த்துட்டு பண்ணிக்கிறாங்க. ஒரு பாலத்தை தாண்டு வந்து தாண்டோன்னா கொஞ்சம் நீங்கள் உள்ளே வந்தோன்னா வந்து நீங்கள் லெஃப்ட் ரோடு கட்டில் கட்டாக மக்களே. பட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ரோடு நீங்கள் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலே போதும் மக்களே, இந்த falls நீங்கள் ரீச் ஆகலாங்க. பட் இப்போ பார்த்து பெருசாக தண்ணி இல்லை மக்களே. பட் தண்ணி இருக்க பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்க மாட்டேங்குது, ரோட்டில் நிற்க முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிங்க நிற்கும், நிறைய மக்கள் இருப்பாங்க இருப்பாங்க மக்களே. பட் அந்தளவுக்கு கூட்டமாக இருப்பாங்க. பட் இப்போ வந்து பெருசாக தண்ணி இல்லைங்க. ஏன்னா வந்துட்டு எப்பவுமே தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குங்க இந்த falls நீங்கள். பட் இதுக்கு தண்ணியே இல்லை. பட் கீழே அதே பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக போயிட்டு இருக்குங்க. பட் அந்தளவுக்கு தண்ணி இங்கே இருக்கு இருக்குன்னு நினச்சி வந்தேன். பட் அந்தளவுக்கு தண்ணி இல்லைங்க. ஒரு ஏமாற்றம் தான் எனக்கு. ஸோ ஓகேங்க. பட் இங்கே இன்னும் ரெண்டு places இருக்குது. ஸோ அப்படியே விசிட் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஏன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்துட்டு இங்கே சுற்றி பார்க்க நிறைய places இருக்குது மக்களே. பட் ஒரு நாள் பத்தாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு இங்கே சுற்றுனீங்க நிறைய பார்க்கலாம் மக்களே. பட் இந்த falls மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய falls இங்கே இருக்குது மக்களே. பட் எல்லாம் எல்லாமே கிடன் பாட் வாட்டர் falls தாங்க இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய நிறையவே இருக்குங்க. அது மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு இந்த ஆப்பிள் தோட்டம் தோட்டம் தோட்டமெல்லாம் இருக்குது மக்களே. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் மக்களே. ஸோ அதனால தான் இது குட்டி காஷ்மீரே சொல்கிறாங்க மக்களே இது.
ஸோ ஓகே மக்களே, அப்படியே நம்ம இங்கேருந்து அடுத்தது அடுத்த பிளேஸ் பார்க்க பார்க்கலாம் எப்படின்னு. இந்த பால்த்திட்ட பார்த்தா பார்த்தா உங்களுக்கு குறிப்பிட்ட கடைகள் இருக்குது மக்களே. பட் டீ கடையில் இருக்குது மக்களே. அதாவது டீ குடிச்சிட்டு அப்படின்னு நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இந்த falls ஐ நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ இப்போ நேராக போய் நம்ம ஒரு இது சாப்பாடு வாங்கலாங்க. பட் டீ வேணாம், டீ அங்கேயே நம்ம ஆல்ரெடி குடிச்சிட்டோம். இப்போ இது பழப்பஜ்ஜி இருக்குது மக்களே, கேரளா ஃபேமஸாக பழப்பஜ்ஜி. ஸோ ஒரு பழப்பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே falls கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பலாங்க. ஸோ வாங்க கடையில் இருந்து ஃபஸ்ட் பார்க்கலாங்க போயிட்டுங்க.
ஸோ நம்ம பார்த்தா அந்த falls பார்த்து முடிச்சாச்சு மக்களே. இப்போ அங்கேருந்து நம்ம கிளம்பிப்போ kanthalloor நோக்கி போயிட்டுருக்குங்க. பட் இந்த kanthalloor பா பா ரோட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது ஏ ஏர்பென்ஸ் இருக்குங்க மக்களே. பட் அதுக்கு மேலே தான் நமக்கு kanthalloor ரீச் ஆகும் மக்களே. ஸோ போகிற வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வியூஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வியூஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. பட் கிளைமேட் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்துச்சுங்க. அதனால் உங்களுக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நமக்கு ஒரு மூணாவது ஏர்பென்ஸுங்க, ஏர்பெண்டுக்கு அது.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா kanthalloor வந்து ரீச் ஆயிடுச்சு மக்களே. ஸோ இப்படி kanthalloor தாண்டி வந்திருக்கோம் மக்களே. இப்படி kanthalloorல ஆப்பிள் தோட்டம் மக்களே, அங்கே வந்து வந்திருக்கோம் இப்போ நம்ம. பட் வந்து கேட்டு பூட்டிருக்காங்க மக்களே. பட் கேட்டு ஒன்று இன்னும் திறப்பான்னு சொன்னாங்க. ஸோ உள்ளே போய்ட்டு ஆப்பிள் தோட்ட தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாங்க. ஸோ வர வழியில் பார்த்தது நிறைய ஆப்பிளுங்க. பட் நிறைய கடையில் தொங்க விட்ருக்காங்க. நம்ம ஊர் இப்படி மாம்பழம் தொங்க விடுவாங்க, அந்த மாதிரி பார்த்தாங்க ஆப்பிள் ஃபுல்லாக தொங்க விட்ருக்காங்க மக்களே. அந்தளவுக்கு இந்த இந்த ஏரியா பார்த்து ஃபுல்லாமே ஆப்பிள் ஃபேமஸ் போல் தெரியுதுங்க. ஸோ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். பட் ஆப்பிள் ஸ்ட்ராபெரி நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ போனால் பார்க்க வந்தாச்சுங்க. ஸோ ரெண்டு டிக்கெட் வாங்க வாங்கணுமாமா. ஸோ ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வச்சு அப்படியே உள்ளே போகலாங்க வழியாக. அதான் பார்த்தா ஒரு பழம் கொடுத்தாங்க மக்களே. இது என்ன பழம்டா இது? பிலிப்ஸ். ஸோ பிலிப்ஸ் ப்ளம்ஸ் பழமாமாங்க அது. எப்படி டேஸ்ட் பார்த்து பார்த்து சொல்கிறேன் எப்படின்னுங்க.
இது சப்போட்டா, பிளாக் சப்போட்டா.
ம் டேஸ்ட் நல்லா இருக்கு மக்களே, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஸோ அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம கீழே போயிட்டு என்னென்ன பழம் இருக்குது பார்த்துட்டு வந்துடலாங்க. ஸோ பழம் டேஸ்ட் டேஸ்ட்டாக தான் இருக்குங்க இந்த பழங்க. ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ளவர்ஸு. ஸோ நல்லா இருக்குங்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே இங்கேங்க. ஸோ இவங்க எலுமிச்சை பழம். ஸோ இங்கே பாருங்கள் ஆப்பிளுங்க. இது இப்படி மரத்தில் இருக்குது பாருங்கள் ஆப்பிள். இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க ஆப்பிள் மரத்தில் தொங்குறது நான். இதெல்லாம் பேரிக்காய் தான்க்கா.
அதில் போயிருக்கு.
ஸோ இதெல்லாம் பேரிக்காங்க.
ஆ, இந்த ஆரஞ்சு.
ஸோ பேரிக்காலாம் இங்கே இருக்குங்க.
ஸோ இது பாருங்கள் ஆப்பிளுங்க.
இது கத்திரிக்காங்களா?
ஆ, மரத்தக்காளி.
மரத்தக்காளி. கிழங்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான் இங்கே கீழே போகணும்.
கீழே கீழே அப்படியே மேலே போய்
இது பார்த்துட்டு மேலே போகுது. இதெல்லாம் ஃபுல்லாக தோட்டமாக்கா?
ஆ,
ஆப்பிள், ஆரஞ்சு.
பத்து வகை ஃப்ரூட்ஸ் இருக்குது. பேஷன் ஃப்ரூட், பேரிக்காய், வால் பேரிக்காய், ப்ளம்ஸு, மாங்காய், சீத்தாப்பழம்.
சரிங்கக்கா. சரி, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஆப்பிள் தோட்டங்க. பட் லைவாக பார்க்கலாங்க இங்கேங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் காஷ்மீர் போனால் தாங்க ஆப்பிள் பார்க்க முடியுங்க மரத்துலங்க. ஸோ இங்கே இங்கேயே இருக்குது kanthalloorலங்க. ஸோ இங்கே நிறைய பழம் இருக்காமாங்க. அதாவது ஜூலை ஆகஸ்ட் தாங்க ஆப்பிளோட சீசனே ஆமாங்க இங்கேங்க. கிட்டத்தட்ட பத்து வகையான ஃப்ரூட்ஸ் பார்த்தா இங்கே இருக்காமாங்க. ஸோ நான் பார்த்தது ஆப்பிள் பார்த்தா பேரிக்காய் பார்த்தாங்க, எலுமிச்சை பழம், நாட்டு தக்காளி சொல்லி நிறைய இருக்குங்க இங்கேங்க. பார்த்தா இங்கே ஃப்ளவர்ஸ் நல்லா இருக்குங்க. பட் எல்லாமே. ஸோ டைமிங்ஸ் பார்க்க பார்த்துங்க மக்களே. அதாவது காலையில் ஒம்பது மணி டு அஞ்சு மணி வரைக்கும் இது ஓப்பனில் இருக்குங்க மக்களே. சோலைன் ஃப்ரூட்ஸ் கார்டனுங்க. ஸோ ஓகேங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் தோட்டம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு மக்களே. பட் உள்ளுக்கும் நிறைய பழங்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு கிட்ட பத்து வெரைட்டி மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பழங்கள் இருக்குங்க மக்களே. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைவாக பார்த்தேங்க மக்களே. பட் ஆரஞ்சு, ஆப்பிள், பட் பேரிக்காய் எல்லாமே பார்த்தேங்க. ஸோ ஓகே மக்களே, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே kanthalloor சுற்றி பார்த்துட்டு நிறைய places இருக்கு மக்களே, பார்க்க வேண்டிய இருக்க மக்களே. இப்படி கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி இருக்க மக்களே. இப்போ பார்த்தா சீசன் இல்லையா மக்களே. ஸோ அதெல்லாம் இப்போ விசிட் பண்ணல. ஸோ அப்படியே அங்கேருந்து கிளம்பலாங்க அடுத்தது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சுற்றி நிறைய வாட்டர் falls இருக்க மக்களே. அதெல்லாம் வந்துட்டு பைக்கில் போக முடியாதுங்க. அதெல்லாமே நம்ம சுற்றி ட்ரெக்கிங் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே இப்போ நம்ம போகிற மாதிரி இல்லை மக்களே. ஸோ அதெல்லாம் நம்ம வீடியோ செக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு விளாக பார்க்கலாம் மக்களே. ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்து மக்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மக்களே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு விளாகில் பார்க்கலாம் மக்களே. டாடா, பாய். ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பட் இங்கே உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு பட் ஹோட்டல்ஸுக்கு பஞ்சமே கிடையாது மக்களே. பட் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குங்க. பட் இந்த kanthalloor போகிற வழிங்க, அதாவது mariyoor டு kanthalloor வர வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸு, காட்டேஜ், ரெசார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பட் ஸ்டே பண்ணுறதுக்கு எந்த குறையும் இருக்காது இருக்காது மக்களே. பட் ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணிட்டு சுற்றிங்கன்னா பட் நிறைய பிளேஸ் இங்கே சுற்றி பார்க்கலாங்க. பட் நிறைய வாட்டர் falls இருக்குது. பட் நிறையா வாட்டர் ஃபால்ஸ்லாம் கூட இங்கே இருக்குங்க. சூப்பராக சுற்றி பார்த்துட்டு போகலாங்க. ஸோ ஓகேங்க. பட் வீடியோ.